அரசு நிலத்தில் ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அகற்ற நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்திட கோரிக்கை மனு. கரூர் திண்டுக்கல் பிரதான சாலை அமைந்துள்ள பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் திருமுருகன் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளி முன்பு அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான நத்தம் சர்வே எண் 428 ஏட்டின் கீழ் 10 ஏ நீளமானது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு வருவாய்த்துறை மூலம் வழங்கப்பட்ட இடமாகும். இந்த இடத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாளையம் அருகே உள்ள காச்சக்காரன்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாளையம் பேரூராட்சி தேமுதிக 1வது வார்டு கவுன்சிலர் காளியப்பன், வயது 55 என்பவர் 3 மாடி கட்டிடம் ஒன்றை கட்டியது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பாளையம் பகுதியைச் சேர்ந்த எம்.கே. செந்தில்குமார் தொடர்ந்த வழக்கில் அரசு ஆக்கிரமிப்பு நிலத்தில் கட்டப்பட்ட கட்டிடத்தை 12 வாரங்களுக்குள் அகற்றிவிட்டு கடந்த 2013 அக்டோபர் 16ஆம் தேதி உத்தரவிட்டது. பின்னர் பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலருக்கு கடந்த 2023 நவம்பர் 23ஆம் தேதி ஆக்கிரமிப்பு செய்துள்ள கட்டிடத்தை ஆய்வு செய்து உடனடியாக அகற்றுமாறு ஆணை பிறப்பித்தது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இந்நிலையில் அந்த இடத்தில் புதிதாக வேலவன் பேக்கரி ஸ்வீட்ஸ் கடையை திறப்பதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதால் இன்று ஏப்ரல் 13ஆம் தேதி சனிக்கிழமை கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தபால் அலுவலகம் முன்பு திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் ஆகியோருக்கு எம்.கே. செந்தில்குமார் பதிவு தபால் மூலம் புகார் மனுவினை அனுப்பி வைத்தார். பின்னர் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள தபால் அலுவலகம் முன்பு செய்தியாளர்களை சந்தித்த எம்.கே. செந்தில்குமார், பாளையம் பேருந்து நிறுத்தம் முன்புள்ள திருமுருகன் அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி முன்பாக கட்டப்பட்டுள்ள 3 மாடிகள் அடங்கிய கட்டிடத்தை அப்புறப்படுத்த பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலர் உரிமையாளருக்கு கடந்த 2024 ஜனவரி 29ஆம் தேதியிட்டு நோட்டீஸ் வழங்கியுள்ளார். இந்நிலையில் புதிதாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கட்டிடத்தில் வேலவன் பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ் என்னும் கடையை துவக்க கடந்த ஒரு வார காலமாக ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தும் வகையில் புதிதாக திறக்கப்படவுள்ள வேலவன் பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ் கடைக்கு தடை விதிக்க வேண்டும். நீதிமன்ற அவமதிப்பு செய்துள்ள பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலர் விரைந்து நீதிமன்ற உத்தரவினை அமல்படுத்திட வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கையாக வழக்கறிஞர் மூலம் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரவும் உள்ளோம் என தெரிவித்தார்.
ஒன்றியம் குஜிலியம்பாறை ஒன்றியம் பாளையம் பேரூராட்சியில் பாளையம் கடைவீதியில் திருமுருகன் நடுநிலைப் பள்ளி அருகாமையில் உள்ளது. பள்ளிக்கு முன்பாக காளியப்பன் என்பவர் தேமுதிக ஒன்றிய கவுன்சிலர். அவர் அரசு புறம்போக்கு ஓட புறம்போக்கு இடத்தில் கட்டடம் கட்டியுள்ளார். அது 2000 குழந்தைகள் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கிறது. கட்டடம் பராமரிப்பு இல்லாத வகையில் கட்டடம் கட்டியுள்ளார். இதற்கு நான் மாவட்ட ஆட்சியாளரிடமும் தாசில்தாரிடமும் பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலரிடமும் மனு கொடுத்தேன். எந்த ஒரு மனுவும் நடவடிக்கை அவர்கள் எடுக்கவில்லை. நான் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடர்ந்தேன். அந்த வழக்கில் எனக்கு தீர்ப்பாகி கட்டடத்தை 12 வாரத்துக்குள் அகற்றுமாறு மாண்புமிகு நீதியரசர் உத்தரவிட்டிருந்தார். அதையும் பாளையம் செயல் அலுவலரும் தாசில்தாரும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன் பிறகு நான் கண்டெம்ட் போட்டு வழக்கு போட்டிருந்தேன் மதுரை கிளையில். அது 2 வாரம் டைம் கொடுத்து அந்த கட்டடமும் எடுக்கவில்லை. பாளையம் பேரூராட்சியில் செயல் அலுவலர் வந்து கட்டடத்தை அகற்றுவதற்கு நோட்டீஸ், அதன் பின்பாக நோட்டீஸ் ஒட்டினார். நோட்டீஸ் ஒட்டியும் கடை அகற்றப்படவில்லை. இப்பொழுது வேலன் பேக்கரி என்று பேக்கரியை வந்து ஒரு கடை திறப்பு விழா இன்னும் ஓரிரு நாட்கள் கடை திறப்பு விழா பண்ண இருப்பதால் அதன் மூலம் அதற்கு உடந்தையாக திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.வி. கிருஷ்ணனும் இந்த KRK காளியப்பனும் பணபலத்துடன் இருந்து அடியாட்களை வைத்து என்னையும் விரட்டி வழக்கு தொடரக்கூடாது, நான் கடையை நீக்குவேன், யாரா இருந்தாலும் கோர்ட்டா இருந்தாலும் எதா இருந்தாலும் நான் பயப்பட மாட்டேன், உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று சொல்லினார். அதற்கு பின்பாக நான் கரூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு வந்து தபால் அரசு வழக்கறிஞர் மூலம் நான் தபால் இது வந்து மனு எழுதி தாக்கல் செய்து உள்ளேன். திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் நான் மனு தொடர்ந்துள்ளேன். உடனடியாக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, இப்போ இது சம்பந்தமா நீதிமன்றம் எப்போ உத்தரவு பிறப்பிச்சாங்க? எவ்வளவு நாள் காலதாமதம் ஆயிருக்கு?
அவங்க வந்து 2016 ரூபா சம்பந்தப்பட்ட உத்தரவு 2023ஆம் தேதி வழக்கு தொடர்ந்திருந்தேன். அந்த வழக்குல வந்து 12 வாரம் டைம் கொடுத்து 10வது மாசம் டைம் கொடுத்து 2024 1வது மாசம் செயல் அலுவலர் வந்து அந்த கட்டடத்தில் வந்து கட்டடத்தை அகற்றுவதற்கு நோட்டீஸ் வந்து ஒட்டினார். ஒட்டினதுக்கு அப்புறம் பழையபடி இன்னமும் கடையை வந்து அகற்றப்படவில்லை. அந்த கடையை வந்து அகற்றல. இப்ப அந்த கடையில வந்து வேலவன் பேக்கரி ஒன்று அந்த கடையை திறப்புவிழா பண்றதுக்கு முன்னாள் எம்எல்ஏ எஸ்.வி. கிருஷ்ணனும் KRK Kaliappan என்பவரும் அந்த கட்டடத்தில் வந்து திறப்புவிழா பண்றாங்க. அது போய் அது சம்பந்தமா வந்து நான் வந்து மனு கொடுத்து உடனே அந்த கடையை வந்து அகற்றுமாறு கரூர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் தபால் நிலையத்தில் நான் மனு ஒன்று எழுதி கரூர் திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியாளருக்கும் மனு அளித்துள்ளேன். இது உடனடியாக அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.